மக்களே வணக்கம். நாம Netflix, அமேசான் பிரைம்னு திருக்கி விடுற ஒவ்வொரு படத்துக்கும் வெப் சீரிஸுக்கும் பின்னாடி ஒரு பயங்கரமான டெக்னாலஜி ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நாம அந்த ஸ்மார்ட் லாக் ரகசியத்தை டீகோட் பண்ண போறோம். வாங்க உள்ள போலாம். இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா இருந்திருக்கும் இல்லையா? ஆசையா ஒரு படம் வாடகைக்கு எடுத்திருப்போம். சரி அப்புறமா பாத்துக்கலான்னு விட்டா கரெக்டா 48 மணி நேரத்துல நம்ம அக்கௌண்ட்டை விட்டு டாடா பை பை சொல்லிட்டு போயிருக்கோம். அடடே, இது எப்படி இவ்ளோ அக்யூரேட்டா நடக்குது? யாருப்பா அந்த டைமரை செட் பண்றது? இது அதை விட ஒரு பெரிய கன்ஃபியூஷன். ஒரே Netflix அக்கவுண்ட் தான், ஆனா நம்ம புது ஸ்மார்ட் டிவியில 4Kல படம் கண்ணுல வச்சுக்கலாம் போல இருக்கும். ஆனா அதே படம் நம்ம பழைய போன்ல மட்டும் என்னடா இது யூடியூப்ல 240pல பாக்குற மாதிரி இருக்குன்னு தோணும். இதுக்கு பின்னாடி என்ன மேஜிக் இருக்கு? இந்த ரெண்டு கேள்விக்குமே ஒரே ஒரு பதில் தான். அந்த பேரு தான் DRM, அதாவது டிஜிட்டல் ரைட்ஸ் மேனேஜ்மெண்ட். இதை சும்மா சாதாரண பூட்டுன்னு நினைச்சிடாதீங்க. இதுதான் ஒட்டுமொத்த ஸ்ட்ரீமிங் பிசினஸோட ரிமோட் கண்ட்ரோலையே கையில வச்சிருக்கிற ஒரு ஸ்மார்ட் லாக்.
சரி, அப்ப இந்த ஸ்மார்ட் லாக்னா என்ன? அதோட ஆணி வேறைய புடுங்கி பாத்துடலாமா?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சினிமா ஃபைல ஒரு தங்க கட்டி வச்ச பார்சல் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த பார்சலை யாரும் நடுவுல அடிச்சது போகாம இருக்க ஸ்டுடியோக்காரங்க போடுற ஒரு ஹைடெக் ஸ்மார்ட் லாக் தான் இந்த DRM. எல்லாரும் நினைக்கிறது இந்த பூட்டோட வேலை பைரசியை தடுக்கிறது மட்டும்தானு. ஆனா அதை விட ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட்டான வேலை இதுக்கு இருக்கு. அதுதான் பிசினஸ் ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்றது. 48 மணி நேர வாடகை, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும் படம் காட்டுறது, சில படங்களை சில நாடுகள்ல பிளாக் பண்றதுன்னு எல்லாத்தையும் கச்சிதமா பாத்துக்கிறது இந்த DRM தான். ஓகே, இந்த ஸ்மார்ட் லாக் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க, அந்த ரகசிய கைக்குலுக்கல் எப்படி நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். நீங்க டவுன்லோட் பண்ற வீடியோ ஃபைல் உண்மையில ஒரு பூட்டுக்கோட்டை பெட்டி மாதிரி. அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் ஏதோ ஏலியன் பாஷையில எழுதுன மாதிரி கிறுக்கலா இருக்கும். அதான் என்கிரிப்ஷன். அந்த பெட்டிக்கு சரியான சாவி இல்லாம நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க பிளே பட்டனை தட்டுனதும் ஒரு ரகசிய கைக்குலுக்கல் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் உங்க ஆப் அந்த பூட்டு போட்ட ஃபைல டவுன்லோட் பண்ணும். அப்புறம் உங்க ஆப் Netflix சர்வருக்கு கால் பண்ணி, ஹலோ சார், நாங்க பெய்டு கஸ்டமர், இந்த டிவைஸ்ல பார்க்க போறோம், ஓகேவா அனு பெர்மிஷன் கேட்கும். சர்வரும் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உங்களுக்காக மட்டும் ஒரு ஸ்பெஷல் சாவியில அனுப்பும். கடைசியா அந்த சாவியை வச்சு நீங்க பாக்குறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி ஃப்ரேம் பை ஃப்ரேமா அந்த வீடியோவை அன்லாக் பண்ணி காட்டும். செம்ம ப்ராசஸ் இல்ல? ஆனா கதையில எங்கேதான் ஒரு ட்விஸ்டே வருது. ஒரு பூட்டு ஒரு சாவின்னு சிம்பிளா அந்த கதை முடியல. மார்க்கெட்ல மூணு பெரிய தலங்க மூணு வேற வேற பூட்டோட சுத்திட்டு இருக்காங்க. கூகுளோட Widevine, இதுதான் மார்க்கெட் லீடர். ஆண்ட்ராய்டு, குரோம்னு எங்க பார்த்தாலும் இவன் தான். மைக்ரோசாஃப்டோட பிளே ரெடி, இவன் ஏஜ் பிரவுசர், எக்ஸ்பாக்ஸ்னு அவங்க கோட்டையில ஸ்ட்ராங்கா இருக்கான். ஆனா ஆப்பிளோட FairPlay இருக்கே, அப்பா அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா. அவங்க டிவைஸை விட்டு ஒரு அடி கூட தாண்டி வர மாட்டான்.
இப்போ யோசிச்சு பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ்காரன் பாவம் ஒரு படத்துக்கு 3 காப்பி கிரியேட் பண்ணி 3 பூட்டு போட்டு மெயின்டைன் பண்ணா அவன் பிசினஸ மூடிட்டு போயிடுவான். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? செம்மையா ஒரு ஐடியா பண்ணிருக்காங்க. அந்த ஐடியாவோட பேரு தான் CENC, அதாவது Common Encryption. இது எப்படின்னா ஒரு மாஸ்டர் கீ ஹோல் மாதிரி, யாரு வேணும்னாலும் அவங்க சாவியை போட்டு திறக்கலாம். இதனால Netflix ஒரே ஒரு தடவை ஃபைலை என்கிரிப்ட் பண்ணா போதும். ஒரே ஃபைல் தான், ஆனா நீங்க ஐபோன்ல ப்ளே பண்ணா ஆப்பிள் சாவி வேலை செய்யும், ஆண்ட்ராய்டுல ப்ளே பண்ணா கூகுள் சாவி வேலை செய்யும். ஒரு தடவை என்கிரிப்ட் பண்ணா எங்க வேணாலும் ப்ளே பண்ணலாம். செம்ம கிளவர் இல்ல? சரி, இப்போ திரும்பவும் கதை ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நாம முதல்ல கேட்டோமே ஒரு கேள்வி, ஏன் என் டிவில 4K போன்ல SDன்னு? அதுக்கான பதில் இங்க தான் இருக்கு. இமேஜின் பண்ணுங்க, அந்த ரகசிய சாவி மட்டும் வெளியே லீக் ஆச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாரும் படத்தை காப்பி பண்ணிடுவாங்க. இதை தடுக்கத்தான் உங்க போனு டிவிக்குள்ள இருக்கிற ப்ராசஸர் சிப்லயே TEE ஒரு சூப்பர் செக்யூர் வால்ட், ஒரு இரும்பு பெட்டி மாதிரி வச்சிருக்காங்க.
இங்க தான் மெயின் பிக்சரே. அந்த சாவியும் பூட்டு போட்ட வீடியோவும் இந்த பெட்டகத்துக்குள்ள தான் மீட் பண்ணும். வீடியோ அங்கேயே அன்லாக் ஆகி நேரடியா உங்க ஸ்கிரீனுக்கு போயிடும். அன்லாக் ஆன வீடியோ வெளியே வரவே வராது. சோ காப்பி அடிக்கிறது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள்.
இப்போதான் நம்ம கேள்விக்கான கிளைமேக்ஸ்க்கு வரோம். இந்த பாதுகாப்புல 2 லெவல் இருக்கு, L1 மற்றும் L3. L1ங்கிறது பேங்க் வால்ட் மாதிரி டாப் லெவல் செக்யூரிட்டி, ஹார்ட்வேர்லயே பில்ட் பண்ணிருப்பாங்க. உங்க டிவைஸ்ல L1 இருந்தா மட்டும்தான் Netflix உங்களுக்கு HD 4K content unlock பண்ற சாவியை அனுப்பும். L3ங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் லாக் மாதிரி, கொஞ்சம் வீக். அது சேஃப் இல்லைங்கிறதுனால Netflix உங்களுக்கு SD குவாலிட்டிக்கான சாவியை மட்டும்தான் தரும். இப்போ புரியுதா மேட்டர்? இந்த L1 L3 system இருக்கிறதுனால தான் நெட்ஃபிளிக்ஸால மொபைல் ஒன்லி பிளான்னு ஒரு சீப்பான பிளானை கொடுக்க முடியுது. அவங்களுக்கு தெரியும் மொபைல்ல பாக்குறவங்க நிறைய பேர் L3 device வச்சிருப்பாங்கன்னு. சோ SD stream அனுப்புனா போதும்னு முடிவு பண்ணிடுவாங்க. பாத்தீங்களா டெக்னாலஜியும் பிசினஸும் எப்படி கைகோர்க்குதுன்னு? ஆக இனிமே நீங்க பாக்குற இந்த விஷயங்கள் எதுவுமே ஒரு பக்கோ டெக்னிக்கல் எரரோ கிடையாது. இது எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி டிசைன் பண்ண ஒரு சிஸ்டம். சரி, ஒரு குவிக் ரீகேப் பாத்துடலாமா? CENC ஒரு ஃபைல் எல்லா கீயும், Widevine, play ready, FairPlay அந்த 3 பெரிய கீஸ். TEE உங்க டிவைஸ்க்குள்ள இருக்கிற secret vault. L1 vs L3 அந்த வால்ட்டோட செக்யூரிட்டி லெவல். ஹை செக்யூரிட்டி இருந்தா HD, low security இருந்தா SD. அவ்வளவுதான்.
அதனால அடுத்த முறை உங்க ரெண்டல் படம் பூஃப்னு மறைஞ்சு போனா அது பக் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. அந்த ஸ்மார்ட் லாக் அதோட வேலைய பெர்ஃபெக்ட்டா செஞ்சிருக்குன்னு அர்த்தம். DRMங்கிறது வெறும் பைரசியை ஸ்டாப் பண்ற ஒரு விஷயம் மட்டும் இல்ல, நாம இன்னைக்கு என்ஜாய் பண்ற இந்த ஸ்ட்ரீமிங் உலகத்தோட ஃபவுண்டேஷன், அந்த பவர்ஃபுல் என்ஜின், அதுதான் DRM.